உயர்த்தோன் அயோத்தி மன்னர் கழித்த கோயில், தோராத தரிவீரன் தொழுத கோயில், துணையான வீடனர்க்கு துணையாங்கோயில், சேராத பயனெல்லாம் சேர்க்கும் கோயில், செழுமறையின் முதலெழுத்து சேர்ந்த கோயில், தீராத வினை அனைத்தும் தீர்க்கும் கோயில், திரு அரங்கம் என திகழும் கோயில் தானே. அரங்கம் என திகழும் திருவரங்கம் என திகழும் கோயில் தானே. அப்படி சக ஸ்ரீரங்கநாதர் கோயில் இந்த ரங்கநாதர் எப்படி வந்தாருங்கிட்ட சொன்னார். ஒரு இந்த யாருக்குன்னா ஆண்டாள் அனுபவிக்கிறா. ஒருத்தி நோன்பு நோற்று நான்கு குழந்தைகளாம் வியாக்கியானத்தில் எடுக்கிறா. நால்வர் நோன்பு நோற்று ஒரு குழந்தையை பெத்தாங்கிறா. ஆச்சரியமா திருப்பாவையில பாட்டெல்லாம் அந்த உரையாசிரியர்கள் அனுபவிக்கிறா. எப்படி வந்து ராமாயணத்தில் எடுக்க எடுக்க அர்த்தம் வந்து நமக்கு புதுசு புதுசாக அர்த்தம் கிடைக்குமோ அந்த மாதிரி திருப்பாவையில் எடுக்க எடுக்க அர்த்தம் கிடைக்கிறதாம். ஆண்டாளுடைய பாசுரத்தை பார்த்தேன்னா, ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழை பித்து கஞ்சல் வயிற்றினில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே, நெருப்பென்ன நின்ற நெடுமாலே, நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அரித்தித்து வந்தோம் பறை தரு தீயாகில் திருத்தக்க செல்வமோ சேவகமும் யாம் பாடி, திருத்தக்க செல்வமோ சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய், வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து. அடியனுடைய குருநாதர் கல்யாணபுரம் ஆறாவது சுவாமி அவர் போட்ட பிச்சை தான் இன்னைக்கு பாடுறேன். அவர் போட்ட பிச்சை தான் இன்னைக்கு நான் சங்கீத உபன்யாசம் பண்ணுறேன். மேற்கொண்டு ராம்ஜி அண்ணான்னு ஒருத்தர் இருக்கார் ஸ்ரீரங்கத்தில், நரசிம்மருக்கு காட்டேசி கோவில் பக்கத்தில். அவர்கிட்ட தான் மேற்கொண்டு எனக்கு பாடம் ஆகிட்டு இருக்கு. இப்படியெல்லாம் எல்லாரும் பக்கபலமாக இருந்து இந்த மாமி வீண மாமி எனக்கு பக்கபலமாக இருப்பா. அதனால் அவள் தான் இருந்து சொல்லிண்டு அவளோட அனுபவப்பட்டு பாடி பயிற்சி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த இப்போ சங்கீத உபன்யாசமாக பண்ணிட்டு இருக்கேன். எல்லாம் குருநாதருடையதான கிருபை தான். அப்படி எதுக்கு சொல்ல வந்தேன்னா, ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரன்னா அப்படின்னா ஒருத்தி மகனாய் பிறந்துன்னா அங்கே எழுதுறா நால்வர் நோன்பு நோற்று ஒரு பிள்ளையாம். யாருன்னு உங்களுக்கு தெரியும், தேவகி வசுதேவர், யசோதை நந்தகோபர், நான்கு பேரும் அவ பண்ண பிறவி பிறவியா என்ன அதிர்ஷ்டம் பண்ணாலோ பெருமாளே குழந்தையா பிறந்தார். அப்படிப்பட்டதான குழந்தை பிறந்தது ஒரு குழந்தை. அதான் நால்வர் நோன்பு நோற்று ஒரு குழந்தையை பெற்றார்கள். ஒருவள் நோன்பு நோற்று நான்கு நான்கு பிள்ளைகளை பெற்றாள். யாருன்னா அந்த ஒருவள் தான் கௌசலை. அவ தசரதனுக்கு வந்து அரசாங்கத்தை கவனிச்சுப்பானே தவிர பெருமாளை பெருமாள்கிட்ட வழிபடுறதுக்கோ எனக்கு குழந்தை இல்லைன்னு கேட்கறதுக்கு நேரம் இல்லையா. அதனால கௌசலாம்மா போய் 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 ரங்கநாதன் நிற்பாளாம், ரங்கநாதா எனக்கு குழந்தைய கொடுக்க மாட்டியா, எங்களுடைய பரம்பரைக்கு குழந்தைய கொடுக்க மாட்டியா அப்படின்னு மணிப்பிச்சை கேட்பாளாம். அதான் ரங்கநாதன் அனுகிரகம் பண்ணி தானே அவதாரம் பண்ணி நான்கு ஆச்சரியமா சொல்றா. தத பத்மபலா சாட்சா கிருத்வாத்மானம் சதுர்விதம் தத பத்ம பலாசாட்சா கிருத்வாத்மானம் சதுர்விதம் பிதரம் ரோச்சயாமாச ததா தசரதம் நிருபம். ததா பத்ம பலாசாட்சா தன்னையே நான்கு வடிவா பண்ணி கொண்டு பிறந்தான்னு வால்மீகி ஸ்லோகம். தத பத்ம பலாசாட்சா கிருத்வ ஆத்மானம் சதுர்விதம். அதனால யாரை அப்பாவை படிக்கணும்னு நினைச்சானா பெருமாள் ஸ்ரீமன் நாராயணன், நமக்கு அப்பா வேணுமே, பேர் சொல்லும்படியா இருக்கணுமேன்னு அந்த அக்ஷதை யார் மேல விழுந்துதான்? ஆச்சரியமா தசரதனுடைய மேல விழுந்துதான். அதனால பிதரம் ரோச்சயாமாச ததா தசரதம் நிருபம் அப்படின்னு அப்படிப்பட்டதான தசரத சக்கரவர்த்திக்கு அறுபதாயிரம் வருஷ வருஷம் கழிச்சு அற்புதமா நான்கு குழந்தைகள் பிறந்ததுன்னா கௌசல்ய அம்மையுடையதான கிருபதான். அதே மாதிரி அவளுக்கு சந்ததி ஏற்படுறதுன்னா அந்த பிடிகே மாமாவுடைய திவ்யமான அனுகிரகம், அவள் பாட்டி தாத்தாவுடைய ஆசீர்வாதம், உங்களுடையதான நீங்கள் பாகவதாளுக்கெல்லாம் பண்ணுறேன், பாடசாலைக்கு பண்ணுறேன், வேதங்கள் நல்லபடியாக நடக்கணும், வேதத்தை வளர்த்துக்க வளர்க்கறதுக்கு உங்களால் முடிஞ்ச கைங்கரியம் பண்ணுறேன். இவ்வளோ தூரம் இங்கே வரவழைச்சி வேதம் இங்கே வேதமெல்லாம் சொல்லும்படியாக பண்ணி ஆத்திர பண்ணணும், மந்திரம் விடாத பண்ணணும்னு சொல்லி ரொம்ப சிரத்தையாக பண்ணுறதுனால உச்சித காலத்தில் இவாளுக்கு ஆரோக்கியமான குழந்தை பிறந்து தாய் சேயும் க்ஷேமமாக இருந்து இவரும் குடும்பத்தோடு எல்லாரும் அந்யோன்ய பாவத்தோடு இருந்து இந்த ஒரு விசேஷத்தினால இவருடைய அக்காவுக்கும் புத்திர சந்ததியானது ஏற்படணும்னு இந்த சமயத்தில் பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கும் நாங்கள் சீமந்தத்துக்கு நாங்கள் தான் வருவோம்னு சொல்லிட்டு பூர்த்தி பண்ணிக்கிறேன். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால். ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேன மகீ மகீஷாக. கோபிராமணேபிய சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தாः சுகினோ பவந்து. அவர் என்ன உபன்யாசம் பண்ணாம.